வாய மூடு.
வாசனை மீன்கள் உலக்கையெல்லாம் கம்பனி மீன்கள் கரையுதலை நேசமுடைய அடியவர்கள்
தேசமெல்லாம் புகழ் ஆடும் கட்சி ஏகமன் சொல்லும் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று ஆடி பொன் சுண்ணம் இடித்து நாமே.
கடுப்பறையனும் அறியோ நம்பி மச்சிந்திரனோடமர ஒரு தேவர் கணங்கள் எல்லாம் அம்மி பின்பல்லது இருக்க ஒட்டோ.
முருகன் செவ்வாயினி முக்கணப்பது ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே.
உலகை பல ஒற்று வார்த்தையர் உலகமெல்லாம் உடல் போடாதென்று அடியவர் வந்து நின்றார்
கவிதாக்கா, அந்த பாப்பாவை அப்படியே சேர்ந்து
ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மறைவரனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்து நாமே.
பக்கத்துல வர வைங்க.
உலகம் தோல்வளை அற்ப அற்ப உடல் மூலம் எழுந்த அற்ப அற்ப மறவர் நந்தம்மை அற்ப அற்ப அம்மும் அவர் தம்மை அற்ப அற்ப.
பாதமில்லடி ஆக்கும்
பொங்கை பொங்க தோல் முண்டந்துதை திலங்க சொத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி
நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மை எம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே.
வையகம் எல்லாம் ஓரழகாக மாமேரு என்னும் உலக்கை நட்டி மெய்யென்னும் மஞ்சள் நீரைய கட்டி வேதது தென்னன் பெருந்துறையான்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டி நம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆட ஆட.
பித்தம் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஆடு நகல் நிலாவெறிப்ப வாத்திரந்தம் பவளம் துடிப்ப பாடும் நந்தம்மை ஆண்ட வரும் பணிகொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடுமின் பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேடி ஆடுமின் நம்பல தாடி நாளுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மையமர் கண்டனை வான நட மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை ஏற்படுத்த கொண்டு அருமை காட்டும்.
பொய்யனம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை கொண்டொடித்தோள் பையர வல்குல் மடந்தை நல்கி பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
முன்னிறை செந்துயர் வாய்க்கருங்கள் எண்ணகை பொன்னமர் மென்மொழியே என்னுடைய யாரமுதங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகற்கு.
தன்னுடைய கேள்வன் தகப்பன்
தமையன் ஐயன் காதல் பாடி பொன்னுடை பொன்முலை மங்கை நல்லே திரு.